சங்கீதம் ஒன்பது பத்தாவது வசனம். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு இந்த உலகத்தில் வந்து கூடாரத்தை விட்டு காணாமற் போன ஆட்டு மந்தையை மேய்ப்பன் தேடுகிறது போல அவரை மறந்து தங்கள் வழியிலே செல்லுகிறவர்களை தேடிச் சென்று நற்செய்தியை அறிவித்தார். இயேசுவை தேடுகிற ஒருவரையும் அவர் கைவிடுவதில்லை. யோவான் ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும். என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. இன்றும் இயேசு பரலோகத்திலுள்ள சியோனில் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். சமாதானமாக வாழவும் போராட்டங்களிலிருந்து விடுதலை அடையவும் நீங்கள் இயேசுவை தேடினால் அவர் உங்கள் குறைவை நிறைவாக்கி போராட்டத்திலிருந்து உங்களை விடுவித்து கடைசி வரை உங்களுக்கு உதவி செய்வார். ஆதலால் நீங்கள் கைவிடப்படுவதில்லை. கொலோசெயர் மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள். இன்றே இயேசுவை நோக்கி ஜெபம் பண்ணுங்கள். அவர் உங்கள் ஜெபத்தை கேட்டு பாவங்களை மன்னித்து அவருடன் தொடர்பு கொண்டு கடைசி வரை சமாதானமாக வாழும் வழியை அவர் உங்களுக்கு காட்டுவார். ஜெபம். இயேசுவே, உம்மிடத்தில் என்னை முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறேன். என்னை கைவிடாமல் காத்தருளும். உமக்காக வாழ உதவி செய்யும். என்னோடு தங்கியிரும். ஆசீர்வதியும். ஆமேன். Thanks for வாட்சிங். Like, share, subscribe.